நவம்பர் 30க்கான கரண்ட் அஃபேர்ஸை பார்ப்போம். இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் டேட்டாஸ் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நியூஸ் பேப்பரில் டேட்டாஸ் வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருளாதார வளர்ச்சி 5.4% சரிவு. ரெண்டாவது பார்த்தோம்னா டங்ஸ்டன் சுரங்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. மூணாவது ஐநாவோட அமைதி ஆணையத்தோட உறுப்பினராக இந்தியாவை மீண்டும் தேர்வு செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருளாதார வளர்ச்சி 5.4% சரிவு. இப்போ நிகழாண்டில் ஜூலை டு செப்டம்பர் ரெண்டாவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி 5.4% சரிஞ்சிருக்கு. இது கடந்த 2 வருஷத்தில் இந்த அளவுக்கு குறைஞ்சதே இல்லை. ஆனால் இப்போது இந்த அளவு குறைஞ்சிருக்கு. எந்த காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி சரிவை சந்தித்ததுன்னு கொஷின் வரலாம். என்னென்னா ஜூலை டு செப்டம்பர் எவ்வளோ சதவீதம்னா 5.4%. அதுக்கப்புறம் வேறு என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோன்னா செப்டம்பரோட காலாண்டில் 8% தான் ஜூலை டு செப்டம்பர் காலாண்டில் 2023-24 போன வருஷத்தில் பார்த்தோன்னா 8.1% இருந்துச்சு பொருளாதார வளர்ச்சி. அதுவே இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் 5.4% இருக்குது. அப்போ 2 வருஷத்துலேயே இதுதான் கம்மியான பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்கள், நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் இதை பார்க்கணும். மற்ற நிறுவனத்தை சார்ந்தோ அரசு சார்ந்தோ வேறு எதுவும் நம்ம இதில் பார்க்க தேவையில்லை. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் கனிமம் எடுப்பதற்காக தனியார் நிறுவனத்திற்கு ஏதோ குத்தகை விட்டுருக்காங்க. அதை பற்றி நமக்கு டீட்டெயில்ஸ் தேவையில்லை. டங்ஸ்டன் கனிமம் எங்கே அதிகமாக, எந்த மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்குதுன்னு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. எந்த மாவட்டம்னு பார்த்தோன்னா மதுரை மாவட்டம். நம்ம நியூஸ் பேப்பரில் நிறைய டேட்டாஸ் இருக்கும், எல்லாத்தையெல்லாம் நம்ம படிக்கக்கூடாது. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பேராகிராஃப் இருக்குன்னா இதுலேருந்து நம்மளுக்கு கொஷின் எப்படி ஃப்ரேம் பண்ணுவாங்கன்றதை நினச்சி தான் நம்ம படிக்கணும். இதை பாருங்கள், மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் கனிமம். அப்போது மதுரை மாவட்டத்தில் தான் டங்ஸ்டன் கனிமம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக சில ஊர்களை சொல்லியிருக்காங்க. டங்ஸ்டன் எடுப்பதற்கான பகுதிகளாக கவட்டையம்பட்டி, அடுத்ததாக எட்டிமங்கலம், வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, நரசிங்கப்பட்டி ஆகிய கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. அப்போது டங்ஸ்டன் கனிமம் இந்த பட்டின்ற வர ஊர் மேக்ஸிமம் பட்டி பட்டின்னு முடிஞ்சிருக்கு. இந்த ஊர்லலாம் நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஊர்லலாம் டங்ஸ்டன் கனிமம் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா அவற்றுள் அரிட்டாப்பட்டி. இதில் முக்கியமானதாக எதுனா இத்தனை ஊர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அரிட்டாப்பட்டி, இத்தனை ஊரில் அரிட்டாப்பட்டி இருக்குங்களா? இதே அரிட்டாப்பட்டி தான் பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலமாகும். இந்த ஊரை என்னென்ன அறிவிச்சிருக்காங்கன்னா பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த அரிட்டாப்பட்டியில் குடைவரை கோயில்கள், சிற்பங்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் மற்றும் பஞ்சபாண்டவர் படுக்கைகள் உள்ளிட்ட தொல்பொருள் நினைவு சின்னங்களுக்கு பிரபலமானது. அப்போது இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஊர் அரிட்டாப்பட்டி. மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் கனிமம் அதிகமாக இருக்குது.
அதில் இத்தனை ஊரில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமான அரிட்டாப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அது பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலம். அங்கே குடைவரை கோயில்கள், சிற்பங்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள், பஞ்ச பாண்டவர்கள், இத்தனை தொல்பொருள் நினைவு சின்னங்கள் இருக்கிறதால இங்கே சுரங்க நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாதுன்னு தமிழக அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே போக வேண்டாம், அரசியலுக்குள்ளே போக வேண்டாம். இந்த டீட்டெயில்ஸ் நமக்கு மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். இந்த டீட்டெயில்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. எந்த மாவட்டம்னு கேட்டால் மதுரை மாவட்டம் டங்ஸ்டன். அடுத்ததாக இதை பாருங்கள். ஐநா அமைதி ஆணையத்தின் உறுப்பினராக இந்தியா மீண்டும் தேர்வு. இந்தியா ஒரு வர டிசம்பர் 31ஓட, இதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஆணையத்தோட உறுப்பினராக தான் இருந்தோம். ஐநா ஆணையத்தோட அமைதி ஆணையத்தோட உறுப்பினராக. அது டிசம்பர் 31ஓட நம்மளோட பதவிக்காலம் அது வந்து முடிவடையுது. மீண்டும் 2025-26 ஒரு ஆண்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐநா அமைதிக்கான ஆணையத்தின் உறுப்பினராக இந்தியா மீண்டும் தேர்வாகியுள்ளது. அப்போ இதுக்கு முன்னாடியே நம்ம மெம்பராக தான் இருந்தோம், இப்போ திரும்பவும் மெம்பராக ஆக்கியிருக்காங்க. இந்த ஐநா உறுப்பினர் அமைதி ஆணையத்தில் மொத்தம் ஒரு 31 உறுப்பு நாடுகள் உள்ளன. ஓகேங்களா? இது தவிர நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேறு எதுவும் தேவையில்லை. இந்த டீட்டெயிலே கூட 31 உறுப்பு நாடுகள் தேவையில்லை. நம்ம இப்போ சமீபத்தில் எந்த ஐநாவோட ஆணையத்தின் உறுப்பினராக இந்தியா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டதுன்னு கேள்வி வரலாம். என்னென்னா அமைதி ஆணையம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான CURRENT AFFAIRS அவ்வளோதான். ரொம்ப லிமிட்டடான டேட்டா தான் இருந்துச்சு. இந்த புயல் காரணமாக இவ்வளோ தான் டேட்டாஸ் இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணலான்னா, இன்றைக்கி இந்த வீக்கோட சண்டே மேக்ஸிமம் நிறைய டேட்டாஸ் எதுவும் வராது. திங்கக்கிழமை மட்டும்தான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கிற அளவுக்கு டேட்டாஸ் கொஷின் பேப்பரில் வரும். So Sunday every Saturday இந்த ஒரு வீக் நடந்த எல்லா கரண்ட் அஃபேர்ஸோட குவிஸை இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங் இல்லை நைட்டு போல் இதோட குவிஸ், இந்த ஒரு வாரத்துக்கான வீக்லி குவிஸை இன்றைக்கி ஈவினிங் இல்லை நைட்டு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாச்சும் சொல்லணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.